வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் மதுரை கைத்தறி நகர் பகுதியில் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொறுப்பாளர் அரவிந்த் மேனோன், அதிமுக கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜகவின் பயணம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொடுக்கும் என்றும் உலக அரங்கில் தமிழர்களின் பெருமையை பிரதமர் நரேந்திர மோடி எடுத்து செல்வதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டிற்கு 11 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார்.
11 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்ட நிதி மட்டுமே 11 லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறார்கள். திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு உலகத்துல இந்தியாவை தலைநிமிர செய்திருக்கிறார். தமிழகத்திற்கும் கூட தமிழனுடைய பெருமை, தமிழனுடைய பண்பாடு, தமிழுடைய மொழி, தமிழுடைய இலக்கியங்களை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அதனாலதான் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கியது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரத்தினுடைய தூணாக இருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
தொடர்ந்து பேசிய நயினார் நாகேந்திரன், திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டிய முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
அனைத்து சாலைகளும் இன்னைக்கு புது புது சாலைகள் போடுறாங்க. 4 வழி சாலைகள், பாலங்கள் யாருடைய ஆட்சியில் வருகிறது? மத்திய அமைச்சருடைய நிதியிலிருந்து வருகிறது. தமிழகத்தில் எல்லா ரேஷன் கடையிலும் பொருட்கள் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. யாருடைய ஆட்சி? யார் கொடுக்கிறார்கள்? மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் EPS அவர்கள். தொடர்ந்து இன்னும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா?